Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம கத்திரிக்காயை வறுத்துக்கலாம். நான் வந்து 6 கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கீறி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம கிரேவியோட சேர்த்து கொதிக்க வைக்கும்போது அப்புறம் குழஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இந்த அளவுக்கு பட்டை, ஒரு பிரியாணி இலை. பட்டை சோம்பு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட சேர்க்கறதுக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி பொடியெல்லாம் வந்து ஒரு கரிஞ்சிடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் மூழ்கி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கத்திரிக்காயை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காயும் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் அடுப்பை இருந்து இறக்கிக்கலாம்.
Kathirikai Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பிளைன் ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.